வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோம்க்கு தான் போயிருக்கோம்.
மதியம் லஞ்சுக்கு சொல்லியிருந்தோம்.
இந்த ஹோம் எங்கே இருக்குன்னா Good Life Centre, Tambaram, nearby Vidya theatre கிட்டே இருக்குது. கூடவே குழந்தையும் கூப்பிட்டு போயிருந்தோம். குழந்தை போனதுனால எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்க சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம பாப்பா சாக்லேட் கொடுத்தா. மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், உருளைக்கிழங்கு, அப்பளம், பாயாசம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எல்லா குழந்தையுமே அழகாக ப்ரேயர் பண்ணிவிட்டு சாப்பிட்டாங்க. நம்மளால் எப்பயுமே கொடுக்க முடியலனாலும் எப்பயாவது ஒரு தரம் இந்த மாதிரி ஹோம்க்கு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வாங்க, நல்லா இருக்கும். அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
எல்லா குழந்தையும் அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க, நல்லா பேசினாங்க. குழந்தை கூடயும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் பேச முடியல. அவங்க மறுபடியும் லஞ்ச் முடிஞ்சிட்டு ஸ்கூலுக்கு போகணும். அதனால் அவங்க சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க சாப்பிட்டுட்டு. Breakfast, lunch, dinner, evening snacks நம்மளால் எது முடியுமோ அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு செய்யலாம்.